Hello friends, welcome to Veejos vlog. இன்றைக்கி Veejos vlog சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த விளாம்பழத்தோட பயன்கள், அதுக்கப்புறம் இதை எப்படி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்கிற ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விளாம்பழம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு நாலு பழம் வாங்கினேன். அது உடச்சி பார்க்கும்போது உள்ளே எல்லாம் பூசணம் பிடிச்சி சாப்பிட முடியாத மாதிரி இருந்தது. அது எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு. அதனால் இந்த தடவை பார்க்கும்போது நான் ஒரே ஒரு பழம் மட்டும் தான் வாங்கினேன். அதுவும் அவங்களே உடச்சி நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். சரி, குழந்தைங்களுக்கு கொடுத்து பார்க்கலாம், அவங்க சாப்பிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வாங்கி மறுபடியும் மறுபடியும் செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் ஒரே ஒரு பழம் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பழமாக இருக்கிறதுனால அந்த ஓடுலேருந்து ஈஸியாக கலண்டு வந்துடும். அந்த ஓடில் இருக்க நார் இன்னும் கொஞ்சம் சதையெல்லாம் கூட ஒட்டிகிட்டு இருக்கோம். அது எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த விளாம்பழம் பார்த்தீங்கன்னா நாம் வந்து ஸ்கூல் டேஸ் படிக்கும் போது நம்ம ஸ்கூலுக்கு வெளியே கூட இது வந்து ஒரு ஸ்நாக்ஸாக வந்து கடையில் விற்றுட்ருப்பாங்க. அப்போல்லாம் நம்ம இதை சாப்பிட்ருக்கோம். ஆனால் இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு இது என்ன பழம்னு கூட தெரியாது. ஆனால் இது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. ஏன்னா இது வந்து குழந்தைங்க சாப்பிட்றதுனால அவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அது இல்லாமல் ஞாபக சக்தி திறனும் அதிகமாகும். இந்த விளாம்பழம் பார்த்தீங்கன்னா காயாக இருக்கும் போது குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்க. ஏன்னா அதில் துவர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கும். நல்ல பழமான விளாம்பழமாக இந்த மாதிரி வாங்கி அதில் ஒரு பிஞ்ச் அளவு மிளகாய்த்தூள், ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா பனை வெல்லம் இல்லைன்னா வெல்லம் சேர்த்து நல்லா மசிச்சு ஒரு ஜாம் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த விளாம்பழம் பார்த்தீங்கன்னா நம்ம ரத்தத்தில் இருக்கிற கழிவுகளை நீக்கி நம்ம ரத்தத்தை பியூரிஃபை பண்ண ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் கல்லீரல் சிறுநீரகத்தில் இருக்க கழிவுகளை நீக்கியும் கல்லீரல் சிறுநீரகம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட இதை அடிக்கடி அவங்க உணவில் எடுத்துகிட்டு வரும்போது ஆஸ்துமா ப்ராப்ளம் படிப்படியாக குறையும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட இதை சாப்பிட்லாம், அவங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும், எந்த ப்ராப்ளமும் வராமல். இந்த விளாம்பழம் பார்த்தீங்கன்னா ஸ்கின்னுக்கும் ஹேருக்குமே ரொம்ப நல்லா பெனிஃபிட் கொடுக்கும். இதில் வந்து கால்சியம் சத்து, அப்புறம் விட்டமின் ஏ, விட்டமின் சி, இரும்பு சத்து, இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால இதை வந்து நம்ம அதிகமான அளவில் உணவில் சேர்த்துக்கூடாது, ஒரு அளவோடு தான் சேர்த்துக்கணும். இதில் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்து லைட்டாக ஸ்பூனில் மசிக்கும் போதே அந்த சர்க்கரை மெல்ட் ஆகி வரும்போதே எல்லாமே நல்லா ஒன்று கலந்து மசிஞ்சு வந்துடும். ஃபஸ்ட்டு வந்து ஸ்பூனில் மசிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பழமாக தானே இருக்குது, அதனால் ஈஸியாக மசிச்சிடலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துருக்கிற நாட்டு சர்க்கரையெல்லாம் மெல்ட் ஆக மெல்ட் ஆக ஒரு ஜாம் மாதிரி வந்துருச்சுன்னு. இதை வந்து மிக்சிலெல்லாம் போட்டு அரைக்காதீங்க.
இப்படியே அதில் இருக்க சீடோட நல்லா மென்று சாப்பிடும்போது தான் அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். என் பொண்ணு வந்து இதை அடிக்கடி அவங்க சாப்பிட்ருக்காங்க சின்ன வயசில் இருக்கும் போது. என் பையன் தான் இதை சாப்பிட்டதில்ல. இது வாங்கும் போதே இது என்னம்மா, இது எதுக்காக வாங்குற அப்படின்னு சொல்லிலாம் கேட்டான். அதனால் ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி அவனுக்கு தான் கொடுக்க போகிறேன். அவன் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறான்னு பார்த்துட்டு அவனுக்கு வந்து நான் அடிக்கடி இதை வாங்கி கொடுக்கலான் இருக்கேன். ஃபஸ்ட்டு அவன்கிட்ட கொடுத்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கேட்கலாம். இங்கே விளாம்பழம் செஞ்சிட்டு இருக்கும் போதே அதோட வாசனைக்கு வந்து ஸ்கூல் டேஸ் தான் ஞாபகம் வருது. நாமெல்லாம் ஸ்கூலில் படிக்கும் போது வெளியே வந்து நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான் சாப்பிட்ருப்போம். நெல்லிக்காய், மாங்காய், இலந்தப்பழம், இந்த மாதிரி விளாம்பழம் இந்த மாதிரி தான் சாப்பிட்ருப்போம். ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைங்கள் வந்து அந்த மாதிரி ஸ்நாக்ஸே சாப்பிட்றது இல்லை. அதெல்லாம் புதுசாக வித்தியாசமாக பார்க்குறாங்க. என் பையனுக்கு கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குதுன்னு சொன்னான். அது மட்டும் இல்லை, இனிமேல் பார்த்தாலும் வாங்கி கொடுமான்னு சொல்லியிருக்கான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.